பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென். அருள் நிறைந்த அன்னையே மரியே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய கன்னியே, இன்று உமது திருமுன்னிலையில் பணிந்து நிற்கிறோம். உமது மகன் இயேசுவின் தாயாக, எங்கள் ஆன்மீக தாயாகவும் விளங்கும் உம்மிடம் எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்கிறோம். கர்த்தராகிய இயேசுவை இந்த உலகிற்கு தந்த பேரருளாளியே, உமது வாழ்க்கை முழுவதும் தேவனின் விருப்பத்திற்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்து, உமது அடியாளாகிய எனக்கு உமது வார்த்தையின்படியே ஆகட்டும் என்று அடிவணங்கினீர். அதே பணிவையும் கீழ்ப்படிதலையும் எங்கள் வாழ்க்கையிலும் வளரச் செய்யும். பரிசுத்த அன்னையே, உமது மகனுடைய அன்பின் வெளிச்சத்தில் எங்களை நடத்தும். எங்கள் பாவங்களிலிருந்து விடுதலையடையவும், தூய வாழ்க்கை நடத்தவும், இயேசுவை நெருங்கி வரவும் எங்களுக்கு உதவி செய்யும். உமது ஜெபத்தின் வல்லமையால் எங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்தி, பரிசுத்த ஆவியார் எங்களில் நிரம்பி வழியச் செய்யும். தூயவளே, எங்கள் குடும்பங்களின் மீது உமது பரிந்து பேசும் ஜெபத்தின் ஆசீர்வாதத்தை பொழியும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் புரிந்து கொள்ளுதலும், பெற்றோர் பிள்ளைகளிடையே மரியாதையும் கீழ்ப்படிதலும், சகோதர சகோதரிகளிடையே ஒற்றுமையும் அமையட்டும். எங்கள் வீடுகள் சிறிய பேராலயங்களாக மாறி, அங்கே இயேசுவின் நாமம் துதிக்கப்பட்டு, உமது ஆசீர்வாதம் எங்கும் பரவட்டும். இரக்கத்தின் தாயே, நோயால் வருந்துபவர்களுக்காக, வறுமையில் வாடுபவர்களுக்காக, தனிமையில் தவிப்பவர்களுக்காக, சோகத்தில் மூழ்கியிருப்பவர்களுக்காக உமது அன்பு நிறைந்த இதயத்தோடு வேண்டிக் கொள்ளும். அவர்களுக்கு ஆறுதலும் சுகமும் நம்பிக்கையும் மன அமைதியும் கிடைக்கச் செய்யும். கானாவின் திருமண விழாவில் உமது மகன் நீருக்கு பதிலாக இனிய திராட்சைரசத்தை கொடுத்தது போல், எங்கள் வாழ்க்கையின் கசப்பான அனுபவங்களை இனிய ஆசீர்வாதங்களாக மாற்றும். எங்கள் கவலைகளை மகிழ்ச்சியாகவும், எங்கள் பயங்களை தைரியமாகவும், எங்கள் சந்தேகங்களை நம்பிக்கையாகவும் மாற்றிக் கொடுக்க உமது மகனிடம் வேண்டிக் கொள்ளும். கல்வாரி சிலுவையின் அடிவாரத்தில் நின்று உமது மகனின் வேதனையை பார்த்து உள்ளம் பதறிய போதிலும், தேவனின் திட்டத்தில் முழு நம்பிக்கை வைத்த உம்மைப் போல நாங்களும் வாழ்க்கையின் சோதனைகளில் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நிற்க அருளும். மண்ணுலக வாழ்வை முடித்துக்கொண்டு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட மகிமை நிறைந்த அன்னையே, எங்களுக்காகவும் தொடர்ந்து பரிந்து பேசி, எங்கள் இறுதி மூச்சின் வேளையிலும் எங்களோடு இருந்து எங்களை உமது மகன் இயேசுவின் கைகளில் ஒப்படைக்கும். அன்னையே, எங்கள் பாவங்களுக்காக வருந்துகிறோம். எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமது பாதுகாப்பின் கீழ் இருந்து இயேசுவிடம் செல்லும் வழியில் எங்களை வழிநடத்துங்கள். ஆமென். மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் நறுமலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கினர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சிகளின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம்.
எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து, எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக.
இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.